இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் வாணியம்பாடி நாம் தமிழர் உறவுகளுக்கும் எமதுயிர் அண்ணன்மார்களுக்கும் என் இனமாகிய தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனிய நேரத்து மாலை வணக்கங்கள். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனால் காலத்தின் மீது நம்பிக்கை உண்டு. நடக்கவே நடக்காது என்ற விஷயத்தை நடத்தி காட்டும் வல்லமை காலத்திற்கு உண்டு. ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தில் நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு எங்கள் தலைவன் பிரபாகரனை தீவிரவாதி என்றார்கள். நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு எங்கள் தலைவன் பிரபாகரனை பயங்கரவாதி என்றார்கள். நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு எங்கள் தலைவன் பிரபாகரனை போர் குற்றவாளி என்றார்கள். நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், காலத்திற்கு ஒரு சக்தி உண்டு. இப்பொழுது ஒரு காலம் உள்ளது. எந்த நாடாளுமன்றத்தில் நீ அமர்ந்து கொண்டு எங்கள் தலைவன் பிரபாகரனை தீவிரவாதி என்றாயோ, எந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு நீ எங்கள் தலைவன் பிரபாகரனை பயங்கரவாதி என்றாயோ, எந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு நீ எங்கள் தலைவன் பிரபாகரனை போர் குற்றவாளி என்றாயோ, அதே நாடாளுமன்றத்தில் எங்கள் வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் அவர்கள் எங்கள் தலைவன் பிரபாகரனின் திருவுருவம் பொறித்த கொசவு சட்டையை அணிந்து கொண்டு நாடாளுமன்றத்திற்குள் சென்று எங்கள் தலைவன் பிரபாகரன் வாழ்க என்று முழங்குவார். நாமெல்லாம் முன்னாடி ஒரு பழங்கதையை கேள்விப்பட்டிருக்கோம். என்னன்னா, பாண்டிய மன்னனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பெண்களின் கூந்தலில் இயற்கையாகவே மணம் இருக்கிறதா, இல்ல செயற்கையான வாசனை திரவியங்களை பரப்புவதால் மணம் இருக்கிறதா என்று ஒரு சந்தேகம் வந்து, அந்த சந்தேகத்தை தீர்க்கும் புலவருக்கு 1000 பொற்காசுகள் என்று அறிவித்திருந்தார். அந்த 1000 பொற்காசுகளுக்கு ஆசைப்பட்ட புலவர் கரிமி என்பவர் சிவனாலயத்தில் சிவனின் முன்றே நின்று கொண்டு புலம்புவார். அந்த புலம்பலை கேட்ட சிவன் இறங்கி வந்து பெண்களின் கூந்தலில் இயற்கையிலேயே மணம் உண்டு என்று ஒரு பாடலை எழுதி கொடுப்பார். அந்த பாடலில் பெண்களின் அழகை பற்றி கூறியிருப்பார்கள். காலம் கடந்தது. பெண்கள் தங்கள் அழகை நிரூபிக்க சந்தனத்தையும் மஞ்சளையும் அரைத்து பூசி பட்டுப்புடவைகளை உடுத்தி வளையல்களை அணிவித்து பெரிய பொட்டு ஒன்று வைத்து தங்களுடைய அழகை நிரூபித்தார்கள். காலம் கடந்தது, நாகரிகம் வளர்ந்தது. பெண்கள் தங்கள் அழகை நிரூபிக்க அழகு நிலையம் சென்றார்கள். ஃபேஷியல், லிப்ஸ்டிக், கண்ணுக்கு காஜல், இது போன்ற சில பொருட்களை போட்டு தங்கள் அழகை நிரூபித்தார்கள். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளவு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 1000 ரூபாய் நீ பணத்தை வாங்கிட்டனா பவுடரை போட்டுக்கிட்டு, அது பான்ஸ் பவுடரை போட்டுக்கிட்டு, ஃபேர் அண்ட் லவ்லியை போட்டுக்கிட்டு அப்படியே பல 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 பலன்னு மின்னுவீங்களாம். இதை சொல்றது நான் இல்ல, இந்த தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளர் சொல்றாரு. இவர் கொடுக்கிற 1000 ரூபாய்னாலதான், திமுக கொடுக்கிற 1000 ரூபாய்னாலதான் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் பல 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 பலன்னு மின்றாங்களாம்.
இவர் நமக்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறார். இந்த வேலூர் தொகுதிக்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறார். இந்தியா சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 75 ஆண்டுகளில் 17 முறை நாடாளுமன்ற தேர்தல் நடந்துள்ளது. இதுவரை எந்த ஒரு தொகுதிக்கும் வேலூர் தொகுதியை போன்று நாடாளுமன்ற தேர்தல் ரத்து செய்யப்பட்டதே கிடையாது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் ரத்தானதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஐயா கதிரானந்தன் அவர்கள் பணப்பட்டுவாடா செய்வதற்காக வைத்திருந்த பணத்தை தேர்தல் ஆணையம் பறிமுதல் செஞ்சு இந்த தேர்தலை ரத்து அப்படின்னு அறிவிச்சிச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தேர்வு வைக்கிறாங்க, அதுல மாணவர்கள் பரீட்சை எழுதுறாங்க, அதுல ஒரு பையன் மட்டும் காப்பி அடிக்கிறான், மால் பிராக்டிஸ் பண்றான்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆசிரியர் அதை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்ப அந்த ஆசிரியர் என்ன செய்வாரு? அந்த மாணவனை வெளியே அனுப்பிட்டு மீதம் இருக்கிற மாணவர்களுக்கு தேர்வு வைப்பார். இதுதான் சரியான ஜனநாயகம். இப்ப இப்படி யோசிச்சு பாருங்க, அந்த காப்பி அடிச்ச பையனை விட்டுட்டு மொத்த பேருக்கு தேர்வை ரத்து செஞ்சுட்டு எல்லா பசங்களும் மறுபடியும் தேர்வு எழுதணும்னு சொல்லிட்டு அந்த காப்பி அடிச்சான் பாருங்க பையன், மறுபடியும் அவனையே காப்பி அடிக்க வச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கி கொடுத்துட்றாங்கன்னு வச்சுங்க. அந்த பள்ளி உண்மையான ஜனநாயகத்தை பின்பற்றுகிறதா? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சது இதுதான். தேர்தலுக்கு பணப்பட்டுவாடா செய்தது ஐயா கதிரானந்த். அவரை தகுதி நீக்கம் செய்யாம அதற்கு பதிலாக மறுபடியும் தேர்தலை வைத்துட்டு எல்லாரும் போட்டியிடணும்னு சொல்லிட்டு யாரால தேர்தல் ரத்தாச்சோ அதே ஐயா கதிரானந்த் அவர்களை போட்டியிட வச்சுட்டு அவர் பணப்பட்டுவாடா செஞ்சு அவரை வெற்றி பெற செய்துட்டாங்க. இது ஒரு வெற்றியா? இதுதான் சரியான ஜனநாயகமா? ஐயா ஏசு சண்முகம் அவர்கள் தொடர்ச்சியாக 3 முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாரு. ஒரு முறை இவர்கள் தேர்தலை அணுகுவதற்கு குறைந்தபட்சம் 50 கோடி ஆகும். அதாவது சீட்டுக்கு காசு கொடுக்க, கட்சிக்கு காசு கொடுக்க, ஓட்டுக்கு காசு கொடுக்க, ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கட்சிக்காரனுக்கு காசு கொடுக்க, மேடை போட, கூட்டம் போட, எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் 50 கோடி ஆகும். இவர் 3 முறை தேர்தலை அணுகுவதற்கு 150 கோடியை செலவு செஞ்சிருப்பார். அதற்கு மேலதான் செலவு செஞ்சிருப்பாரு. ஒரு குறைந்தபட்ச தொகையா 150 கோடின்னு வச்சுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த 150 கோடியை வச்சுக்கிட்டு இந்த வேலூர் தொகுதி மக்களுக்கு எத்தனையோ நலத்திட்டங்கள் செஞ்சிருக்க முடியும். ஆட்சிக்கு இவரை ஜெயிச்சு இவருடைய கட்சி ஆட்சிக்கு வந்து இவர் நாடாளுமன்றத்திற்கு போயிருந்தா கூட இவ்வளவு நலத்திட்டங்கள் செஞ்சிருக்க முடியாது. அப்படி இருந்தும் நான் நாடாளுமன்ற உறுப்பினரா ஆயித்தான் உங்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? பதவி ஆசை. இவர் மட்டும் அந்த 150 கோடியை வச்சு இந்த வேலூர் தொகுதி மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா இந்த வேலூர் தொகுதிக்கு அவர் கதாநாயகனாகி இருப்பாரு, ஹீரோ ஆயிருப்பாரு, ஒரு ஸ்டார் அந்தஸ்தை பெற்றிருப்பாரு. ஆனா இவர் பதவிக்காக தொடர்ச்சியாக 3 முறை போட்டியிடுறாரு. கடந்த முறை அவர் போட்டியிடும் போது அதிமுகவுடன் கூட்டணி வச்சு இரட்டை சின்னத்துல நின்னாரு.
இப்போது தாமரை சின்னத்தில் நிற்கிறார். இந்த இரண்டு தேர்தலுக்கு முன்னாடி 2012 ஒரு தேர்தல் வச்சு பாருங்க, அந்த தேர்தலில் தாமரை சின்னத்தில் நின்னார். எதற்காக சின்னம் மாறுது? ஏன்னா கூட்டணி மாறுது. அவர்கள் ஒண்ணும் எங்களை போற அங்கீகரிக்கப்படாத கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான். கூட்டணியை மாத்துறதுனால சின்னம் மாறுது. 70 வருட திமுக, 70 வருட அரசியல் வரலாறு கொண்ட திமுக இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. அதிமுக, திமுகவில் இருந்து பிளவுபட்டு வந்த அதிமுக 60 வருட கால அரசியல் வரலாறு. அந்த கட்சி இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. 45 ஆண்டு கால அரசியல் வரலாறு கொண்ட பாஜக கூட்டணி வச்சு வருது. 100 ஆண்டுகள் காங்கிரசுக்கு அரசியல் வரலாறு, 100 ஆண்டுகள். எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜரும் கக்கனும் நின்ற இந்த காங்கிரஸ் இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. 14 ஆண்டுகளே ஆன நாம் தமிழர் கட்சி, 14 ஆண்டுகளே ஆன நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியாவிலே தனிச்சு போட்டியிடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த 40 தொகுதிகளை எப்படி போட்டியிடுறோம்? 20 ஆண்கள் 20 பெண்கள். நாங்கள் 33% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டிற்கு நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று சொல்லும் இந்த திமுக, நாங்க பெண்ணே உரிமை பேசுறோம், பெண்ணே இன விடுதலை பேசுறோம் என்று சொல்லும் இந்த திமுக, இந்த தேர்தலில் பெண்களுக்கு கொடுத்த இடம் எத்தனை? நீ மிஞ்சி மிஞ்சி போனா யாருக்கு கொடுப்ப? ஸ்டாலினோட தங்கச்சி கனிமொழிக்கு கொடுப்ப, இல்ல தங்கப்பாண்டியனோட பொண்ணு தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு கொடுப்ப, இல்ல அரசியல் பின்புலம் கொண்ட ஏதாவது 1-2 பொண்ணுக்கு கொடுப்ப. ஆனா நாங்க கொடுத்தோம் 33% அல்ல 50% சரிபாதி கொடுத்தோம். ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்லும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னவன் எங்கள் அண்ணன் சீமான். நீ ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிட்டா ஆண் மேல போயிடுறான். நீ பெண்ணை தூக்கி நிறுத்தி வந்து ஆணுக்கு நிகரா வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு. பிறப்பால் உயர்வதால் பார்க்க கூடாது. இந்த உலகத்துல எல்லா உயிரினமும் ஒண்ணுதான். ஆடு ஒண்ணுதான், மாடு ஒண்ணுதான், நாயும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான். அதே போலதான் மனுஷங்கள் ஆணும் பெண்ணும் ஒண்ணுதான். இதைத்தான் எங்கள் பாட்டன் பாரதி பாடினான். காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் இடமெல்லாம் யாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம் என்றான். பாரதியார் சொன்னதை ஒழுங்கா பின்பற்ற ஒரே பிள்ளைகள் அது நாம் தமிழர் பிள்ளைகள் தான். 40 தொகுதியிலும் போட்டியிடுறோம். சரி, எப்படிப்பட்ட வேட்பாளர்களை போட்டு நாங்க போட்டியிடுறோம்? நல்லா பார்த்துங்க. 2010ஆம் ஆண்டு நாம இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்டோம். முதல் முதல்ல நம்ம தேர்தலில் நிற்கும் போது நிக்க வைக்க வேட்பாளர் இருக்கான்னு கேட்டோம். நிக்க வைக்க வேட்பாளர் இருக்கான்னு நம்ம கட்சியை பத்தி கேட்டோம் பார்த்தீங்களா? இந்த கட்சியில மட்டும் இன்னைக்கு 14 மருத்துவர்கள் வேட்பாளர்கள், 14 பேர் நிக்கிறான். மற்றவர்களா பொறியாளர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், பேராசிரியர்கள், இது போன்ற படித்தவர்கள் நிக்கிறான்.
இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து எங்களை பின்னோக்கி தள்ளுறாரு, பழைய காலத்துக்கே கூட்டிட்டு போறார். சொல்றது யாரு? ஐடி கம்பெனியில வேலை செய்யறவன். ஆடு மாடு வளர்த்தா அசிங்கம், கேப்பச்சினோ காஃபி குடிக்கிறிய அதுக்கு பால் எங்கிருந்து வரும்? பட்டர் பிஸ்கெட் சாப்பிட்றிய மேல தர வர பட்டர் எங்கிருந்து வரும்? சீமான் தப்பானதை வழி நடத்துறான் அப்படின்னா எதற்குடா இத்தனை படித்த இளைஞர்கள், படித்த வேட்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி நிற்கிறான்? சீமான் சரியானதுதான் சொல்றான். அதை புரிஞ்சுக்கத்தான் பல பேருக்கு இங்க அறிவு பத்தல. கால்நடை வளர்த்தால் அசிங்கம் என்று சொல்லும் இந்த சமுதாயத்தில் தான் தருமபுரியை சார்ந்த கால்நடை மருத்துவராக இருக்கக்கூடிய அபிநயா என்ற பெண்மணி வேட்பாளராக நிற்கிறாங்க. ஆனா இவர்களுக்கு பொருளாதாரத்தை பத்தி தெரியல. பாலின் சந்தை மதிப்பு மட்டும் 3 லட்சம் கோடி. நம்ம குடிக்கிற பால் ஆந்திராவில இருந்து வருது. இவர்கள் அதை நோக்கி பொருளாதாரத்தை செலுத்தாம டாஸ்மாக்கை நோக்கி பொருளாதாரத்தை செலுத்துறாங்க. ஒரு வீட்டுல 6 பேர் 7 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க இந்த 6 பேரும் எங்க வீட்டுல மதுபானம் குடிக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியும், குடிக்காம இருக்க முடியும். ஆனா எங்க வீட்டுல 6 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட டீ காஃபி குடிக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா ஒருத்தராச்சும் டீயோ காஃபியோ பாலோ குடிப்பா. அதை நோக்கி செலுத்த வேண்டியது உன்னுடைய பொருளாதார தேவை எங்க இருக்குன்னு அதை நீ பார்க்கணும். அதை விட்டுட்டு டாஸ்மார்க்கின் வருமானத்தை நோக்கி செலுத்துறது. பள்ளிக்கூடத்து பசங்களெல்லாம் படிக்க வைக்க சொன்னா பச்சை குழந்தைய கூட குடிக்க வைக்கிறானுங்க. பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மது அருந்துறான். 11வது 12வது படிக்கிறவங்கள, 6வது 7வது படிக்கிறவங்களாம் மது அருந்துறான். ஆண்கள் மது அருந்துனா பரவாயில்ல, பெண்கள் அருந்துறான் மது.
அவர்தான் நமது.
நாமெல்லாம் யூடியூப்ல பார்த்திருக்கோம், பெண்கள் பள்ளி சீருடையை அணிந்து கொண்டு மது அருந்துறாங்க. நான் முதல்ல பார்க்கும்போது ஏதோ வடமாநிலத்தில் நடக்குதுன்னு நினைச்சேன். பார்த்தா தமிழ்ல பேசுதுங்க அந்த பொண்ணு. அந்த பொண்ணுங்க நம்ம பள்ளி சீருடை அணிந்து கொண்டு மது அருந்தது. அந்த பொண்ணுங்களே வீடியோ எடுத்து அது யூடியூப்ல அப்லோட் பண்ணுது. குடிப்பதால் மட்டும் தமிழ்நாட்டில் 90% பாலியல் குற்றங்கள் நடக்குது. கடந்த மாதம் பாண்டிச்சேரியில் 6 வயசு பொண்ணு 6 பேர் சேர்ந்து கர்ப்பளிச்சான். காரணம் என்ன? மதுபோதை. வட இந்தியாவில் ஆஷிபா என்ற சிறுமியை கோயில் கருவறைக்குள்ள வச்சு கற்பழிச்சான். அந்த சிறுமியை கடத்தி எடுத்து கொண்டு போய் கோயில் கருவறைக்குள்ள வச்சு அந்த பொண்ணோட முதுகை உடைச்சி, கையை உடைச்சி, காலை உடைச்சி, வாயில போதைப் பொருட்களை திணிச்சு ஒரு வாரத்துக்கு மேல கற்பழிச்சிருக்கான். அவங்க அப்பா சொல்றாங்க, நாங்க எல்லா இடத்துலயும் தேடினோம், ஆனா கோயில்ல தேடல, ஏன்னா அங்க சாமி இருந்தனால விட்டுட்டோம்னு சொல்றாங்க.
யூனா என்ற பெண், ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த யூனா என்ற பெண் 66 நாடுகளை சுத்தி வருது. 66 நாடுகளை தன் கணவன் ஜான் என்பவருடன் 66 நாடுகளை சுற்றி வந்த இந்த பெண்ணுக்கு 66 நாடுகளையும் ஒன்றும் ஆகல. இந்தியால வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் என்ற ஒரு மாநிலத்தை தங்கி இருக்கும் போது வட இந்தியர்கள்லாம் சேர்ந்து அந்த ஜான் என்பவரை அடிச்சு உதைச்சி கை கால்களை கட்டி அந்த கணவன் முன்னாடி அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறான், கற்பழிக்கிறான். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெண், அந்த பெண் கற்பழிக்கப்படுகிறாள். கற்பழிச்சவர்கள் அரசியல் பின்புலம் கொண்டவர்கள். இருந்தாலும் அந்த பெண் நீதி கேட்டு போராடுறான். அந்த பெண்ணால நீதியை பெற முடியல, இறந்து போறான். அப்படி இறந்த பெண்ணை உடலை ஒப்படைச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த பொண்ணை கற்பழிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணின் உடலை எரித்து சாம்பலை எடுத்து கொண்டு போய் காவல்துறை அந்த பெற்றோர்கள்ட்ட கொடுத்துரும். எப்படிப்பட்ட நாட்டுல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? ஐயா மோடி சொல்றாரு, வட இந்தியர்களை பார்த்து நாடே பெருமை கொள்ளுதுன்னு சொல்றாரு. பள்ளிக்கூடத்துல தமிழை வளர்க்க சொன்னா பாட்டில்ல வளர்க்குறான் தமிழை, வீரன் மது பாட்டில்னு. 140 ரூபான்னு போறான், அதுல 5 ரூபாவோ 10 ரூபாவோ ஏத்தி வித்துட்டா இந்த ஒயின் ஷாப்ல போயிட்டு நம்ம குடிமகளை கொந்தளிச்சு சண்டை போடுறான். வீடியோவை எடுத்து போட்டு இவன் 5 ரூபாய் ஏத்தி விற்கிறான் அப்படின்னு போறது. அவன் அந்த ஒயின் ஷாப்ல வேலை செய்யறான், கால் மேல காலை போட்டுக்கிட்டு நீ யார்கிட்டனா போய் சொல்லி இந்த காசு அமைச்சர் வரைக்கும் போதுன்றான். அம்மையார் கனிமொழி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்த குடிச்சிட்டு மேலே ஏறிட்டான். அந்த அம்மையார் கெஞ்சுது, தயவு செஞ்சு கீழே இறங்கி வந்துருங்கன்னு கெஞ்சுது. இவன் போதை தெரிஞ்சவனையும் இறங்கி வந்துருவான். அவனுக்கு போதையை போட்டு மேலே ஏத்தி விட்டது யாரு? உங்க அப்பா கலைஞர் தான். உங்க அப்பா கலைஞர் தான் ஏத்தி விட்டாரு. 60 ஆண்டு திராவிட ஆட்சி காலத்தில் பொய்யை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த இந்த மைக் நாம் தமிழர் கட்சி வந்த பின்னாடி தான் உண்மையை கேட்க ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ச்சியா நிறைய பேசலாம், ஆனா நேரம் இல்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை மாநில பொறுப்பாளருக்கு கொடுத்து விடைபெறுகிறேன். உங்கள் சின்னமான இந்த மைக் சின்னத்திற்கு வாக்களித்து எங்கள் அண்ணன் மகேஷ் ஆனந்தன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.